இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா குழந்தை இயேசுவின் புனித தெரசா விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. அன்பார்ந்தவர்களே, சிறுமல என்ற புனித தெரசம்மாள் பிரான்ஸ் நாட்டில் அலன்சோன் என்ற ஊரில் பக்தியுள்ள ஒரு கத்தோலிக்க குடும்பத்தில் ஒன்பதாவது பிள்ளையாக தோன்றியவர். இவரின் பெற்றோரே தங்களின் இளம் வயதில் துறவற நிலையை நாடியவர்கள். இறைவனின் திருவுளமோ அவர்கள் இருவரும் இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனுக்கு ஊழியம் புரிய வேண்டும் என்றும் பின்னர் தங்கள் ஐந்து மக்களை இறைவனுக்கு கையளிக்க வேண்டும் என்றும் இருந்தது. தெரசா ஒன்பதாவது வயது முதல் தமது மூத்த சகோதரிகளைப் போல் கார்மெல் மடத்தில் சேர்ந்து இறைவனுக்கு ஊழியம் புரிய வேண்டும் என்ற குறிக்கோளோடு இருந்தார். ஆனால் இவருக்கு பதினைந்து வயது ஆனபோது கூட ஆயர் இவரது குறைந்த வயதின் காரணமாக இசைவு தர மறுத்துவிட்டார். பின்னர் இவர் தம் தந்தையை ரோமைக்கு அழைத்து சென்று திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்காராயை பேட்டி கண்டார். இவருக்கு பதினைந்து வயது முடிந்ததும் கார்மெல் மடத்தில் சேர்ந்து கொல்லப்பட்டு பாப்புவின் தனி இசைவு பெற்றிருந்தார். இவர் உலகத்தை துறந்து கார்மெல் மடத்தில் சேர்ந்த நாள் முதல் அருள் வழியில் நாளுக்கு நாள் எழுச்சியுடன் வளர்ந்து வந்தார். குழந்தை உள்ளம், ஆழ்ந்த தாழ்ச்சி, பலிப்பொருளாக தம்மை கருதி அதன்படி நடப்பது, இறையன்பு, இறை நம்பிக்கை ஆகிய இத்தகைய புண்ணியங்கள் தலை சிறந்து விளங்கினார். இவற்றை விண்ணகம் போய் சேர்வதற்கான குறுக்கு வழிகள் என்று நமக்கு அறிவிக்கின்றார். துறவற வாழ்வில் ஒன்பது ஆண்டுகளை இறைபணி ஆற்றினார். இருப்பினும் இந்த ஒன்பது ஆண்டுகளும் ஆண்டவருக்காக சொல்லற்கரிய சிலுவைகளை மிகுந்த பொறுமையோடும் மகிழ்வோடும் மன வலிமையோடும் சுமந்து வந்தார். கார்மெல் மடத்தில் சிலுவைகள் நிறைந்த இவரது வாழ்வு ஒரு வேத சாட்சியின் மறைவிற்கு ஒப்பாக இருந்தது. எலும்புருக்கி நோயினால் தாக்கப்பட்டு தெரசா தமது இருபத்தி நான்காம் வயதில் விண்ணுலகு எய்தினார்.
இப்புனிதவதி வேத போதக நாடுகளின் பாதுகாவலி என்று அழைக்கப்படுகிறார். இறை அன்பினால் உந்தப்பட்டு கீழே கிடக்கும் ஒரு குண்டூசியை எடுப்பதன் மூலம் ஒரு ஆன்மாவை மீட்க முடியும் என்றார். தெரசா வாழ்ந்து வந்த நகருக்கு அருகில் பிரான்சினி என்ற கொலைகாரன் சிறையில் தள்ளப்பட்டான். அவனுக்கு தூக்கு தண்டனையும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. கடவுளிடம் நம்பிக்கை இழந்தவனாக அவன் இறைவனை பழிக்கும் சொற்களை கக்கிக் கொண்டே இருந்தான். தெரசா இதை கேள்விப்பட்டு இந்த ஆன்மா நரகம் போய்விடக்கூடாது என நினைத்தார். இதற்காக கடுந்தவ முயற்சியுடன் கூடிய ஜெபத்தில் ஈடுபட்டார். சில நாட்கள் உருண்டோடின. பிரான்சினியின் தூக்கு தண்டனை நாள் வந்துவிட்டது. தூக்கு மேடை ஏறினான் வெறி பிடித்தவனாக. இவ்வேளையில் கப்புச்சின் சபைக்குரு ஒருவர் பிரான்சினியிடம் ஓடி வந்தார். ஒரு பாடுபட்ட சுரூபத்தை காண்பித்து கொண்டே அவனை அணுகினார். ஒரு நொடி பொழுதில் அவனிடம் மனமாற்றம் ஏற்பட்டது. சுரூபத்தை வாங்கி அவன் முத்தமிட்டான். தூக்கு தண்டனை நிறைவேறியது. பிரான்சினி மனமாற்றத்துடன் தண்டனை ஏற்றான். நமது சிந்தனைக்கு, நான் அனுபவிக்கும் வேதனைகள் பாவிகளை மீட்கும் ஆற்றல் நிறைந்தவர்களாய் இருக்க முடியும் என்பதை தெரசா உணர்ந்திருந்தார். கார்மல் சபையில் நான் சேர்ந்தது ஆன்மாக்களை மீட்கவும் குருக்களுக்காக மன்றாடுவதற்காகுமே என்று இவர் சொல்லி வந்தார். இறைவனடி சேர்வதற்கு சற்று முன் விண்ணகத்தில் இருக்கும்போது பூ உலகில் உள்ளோருக்கு நன்மைகள் புரிய விரும்புகிறேன் என்று கூறினார். புனிதம் என்பது இறைவனின் கைகளில் சிறியோராகவும் தாழ்ச்சியுள்ளோராகவும் இருக்கிறோம் என்பதை உணர்வதாகும் என்று கூறியிருக்கிறார். தம் உறவின ஒருத்திக்கு எழுதிய கடிதத்தில் உத்தம தனத்தை அடைய என்ன வழி என கேட்கிறாய். எனக்கு தெரிந்தது ஒரே வழி அன்பு என்று எழுதியிருக்கிறார். அன்புதான் என தேவ அழைத்தலுக்கு திறவுகோலாய் இருந்தது. அன்பு என்பது ஒரு தனிப்பெரும் உலகம். காலம் அகாலம் அனைத்தையும் அடங்கியுள்ளது. சொல்லப்போனால் அது அழிவில்லாதது. இயேசுவே என் அன்பு, எனது தேவ அழைத்தலை கண்டுபிடித்து விட்டேன். அன்பு என்பதுதான் அந்த தேவ அழைத்தல் என்று மெய் மறந்த நிலையில் மொழிந்திருக்கின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்பின் வழியில் இறைவனை உணர்ந்து வாழ்கின்றேனா? சிறு சிறு நற்செயல்கள் இறைவனுக்கு பிடித்தமானது என்பதை அறிந்து செயல்படுகின்றேனா? குறையுள்ள மனிதர் திருந்தி வாழ முயற்சி எடுத்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்பின் வழியில் இறைவனை உணரவும், சிறு சிறு நற்செயல்கள் வழியாக இறைவனுக்கு பிடித்தமாக வாழவும், குறைகள் நிறைந்த மனிதர்கள் திருந்தி வாழ முயற்சி எடுத்து செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.